இன்றைக்கு நம்மளுடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் டூல வெள்ளிக்கிழமையில இருக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் தெரியும் திருத்தலமும் திருவருளும். நம்மளுடைய யோகாம்பாள் மாமி நம்மள ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்தாலே ஒரு கோவில்ல இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பத்தின சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இன்றைக்கு அம்மா நமக்கு எந்த சன்னிதானத்துடைய தெய்வத்துடைய சிறப்பை சொல்லி தர போறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதங்கள் என்னென்ன செஞ்சு கொடுக்க போறாங்கன்றதையும் பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ. என்னடா இன்னைக்கு வந்து நானும் அம்மாவும் கோவில் சன்னிதானத்துல உட்காந்துட்டு இருக்கோம்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு நல்ல ஒரு வெள்ளிக்கிழமை, அம்மா வந்து இந்த கோவிலுக்கு என்ன கூட்டிட்டு வந்திருக்காங்க. அண்ட் எஸ்பெஷலி நாங்க ரெண்டு பேருமே வந்து அன்னபூரணி அம்பாள் சன்னதி முன்னாடி உட்காந்துட்டு இருக்கோம். அன்னபூரணி அப்படின்னாலே நம்ம எல்லோருக்குமே வந்து தெரியும், அது வந்து உணவுக்கு உகந்த கடவுள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம எல்லாருக்கும் எனக்கு தெரிஞ்ச அன்னபூரணி அம்மா. இது நான் மஸ்கா பண்ண சொல்லவே இல்லைம்மா. ஏன்னா நீங்க எங்களுக்கு வந்து அவ்வளோ அவ்வளோ அழகா அவ்வளோ சூப்பரா சமைச்சு கொடுத்துருக்கீங்க, ஆத்மார்த்தமா சமைச்சு கொடுத்துருக்கீங்க. உண்மையிலே இந்த இது நான் சொல்றதுல நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேம்மா.
ஆக்சுவலி பார்த்தேன்னா அன்னபூர்ணியோட சன்னதி வந்து ஒரு சில கோவில்கள்ல தான் இருக்கும். அதுலேயும் காஞ்சிபுரம் காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வர்றது அந்த காயத்ரி மண்டபத்துக்கு வெளியிலேயே அன்னபூர்ணியோட ஒரு இது இருக்கும். எல்லா தடவையும் போர்ச்சே அதை அவளுடைய நாலு படிகளையும் மூணு தடவை இது பண்ணி என்னுடைய மனசு மேல வச்சுட்டு பண்ணிட்டு வருவேன். இந்த தடவை ஒரு சமீபமா என் தங்கையோட கூட போயிருக்கிறது, என்னடி பண்ண அப்படின்னு என்ன கேட்டா. நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை, நான் சொல்லி கொடுக்குற இந்த கலைகள் வந்து எல்லாருக்கும் புரியணும். நான் பண்ற அந்த இதெல்லாமே நீ தான் எனக்கு அனுகிரகம் பண்ணணும். நான் என்ன சொல்லி கொடுக்கணும்ன்ற இந்த ஞானத்தையும் நீ தான் எனக்கு கொடுக்கணும். இதுதான் உன்னோட ரகசியமா, இத்தனால் எனக்கு இது தெரியாம போயிடுத்து அப்படின்னா. அந்த மாதிரி அன்னபூர்ணியோட ஒரு அனுகிரகம் இருந்தாதான், அவளுடைய ஒரு இது இருந்தாதான் நமக்கு வந்து இந்த மாதிரி நல்ல சமைக்கிறதுக்கான இதுவுமே கிடைக்கும். கண்டிப்பா எல்லாரும் அன்னபூர்ணி ஆயிட முடியாது. ஏன்னா அவள்கிட்ட அள்ள அள்ள குறையாத அளவுக்கு அன்னம் வந்துட்டே இருக்கிற ஒரு இது. ஆஹ் அது வந்து ஒரு பெரிய கதை. என்னன்னு கேட்டேன்னா, பரமசிவனுக்கு வந்து கல்யாணம் பார்வதி தேவியோட. அந்த கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டார். ஆனா பிரம்மாவை கூப்பிடுறதுக்கு மறந்து போயிட்டு.
ஓகே,
அவருக்கு அப்ப ஏழரை சனி பிடிக்கிற நேரம். எல்லாரும் ஏழரை சனி பிடிக்கிறச்சே ஐயோ என்னடா அது அப்படின்னு. ஆனா எல்லாருக்கும் உண்மையை சொல்லணும்னா ஏழரை சனியில தான் கல்யாணமே ஆகும்.
அப்படியா?
அங்கதான் இருக்கு.
இது வேற ஏதோ உள்குத்து மாதிரி இருக்கே.
ஏழரை சனியில தான் எல்லாருக்கும் கல்யாணமே ஆகும்.
ஆ.
சனீஸ்வர பகவான் வந்து நல்லதும் பண்ணுவார், கெட்டதும் பண்ணுவார். ஆனா அந்த சமயத்துல அவர் வந்து சனீஸ்வர பகவானுக்கு எப்படியானு இவரை இது பண்ணி நம்ம போய் அவரை பிடிச்சிடணும் அப்படின்ற ஒரு இதுல பிரம்மாட்ட போய் சொல்லுவார். அப்ப வந்து பிரம்மாக்கு அஞ்சு முகம் இருந்தது. ஆஹ் உன்னை பார் கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, பத்தியா நான் வந்து படைத்தலுக்கு உகந்தவன், என்ன கூப்பிடாம அவர் கல்யாணம் பண்ணிக்கிறானா, அதை எப்படி நான் போய் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கல்யாணத்துல வந்து சண்டை போடுவார். உனக்கு இவ்வளோ ஆணவமான்னு சொல்லிட்டு வந்து ஒரு தலையை வெட்டிடுவார் சிவன். அந்த வெட்டின வந்து அந்த தலை வந்து ஒரு ஓடாகி பரமசிவனோட கையில வந்து ஒட்டின்றும்.
ம். ம்.
ஒட்டினதும் அது என்ன எடுக்க பார்த்தாலும் வரவே வராது. பிரம்மாட்டே கேட்பார், இதை எடுக்கிறதுக்கு எனக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு. இதுல யாராவது நிறைய ஃபுல்லா வழிய வழிய போட்டு இந்த இதுல ரொம்ப எடுத்துனா இது உன் கையை விட்டு நகர்ந்துடும் அப்படின்னு சொல்லி பிரம்மாவும் சொல்லிடுவார். இவரும் போய் எல்லார்கிட்டையும் பிச்சை எடுப்பார். எல்லாரும் என்னென்னலாமோ அதுல தானம் போடுவா. அதுல வந்து எதுவுமே ரொம்பாது, எல்லாம் உள்ள போயிட்டே இருக்கும். என்னதான் பண்றதுன்னு தெரியாது. இவர் போய் மகாவிஷ்ணுகிட்ட போய் கேட்பார். லக்ஷ்மிகிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டின்னு வந்துட்டு அவரோட கைகள்ல வந்துட்டு நீ வந்து ஸ்வர்ணமா அதுல வர்ஷி, ஸ்வர்ணம் வர்ஷ வர்ஷிச்சேன்னா அது மயங்கி போய் அப்படியே நின்றுட்டு இருக்கும். அந்த சமயத்துல அவர் கையெடுத்துருவார் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு சொல்லுவார். இதுல தான் சொல்றேன், ஹரியும் ஹரனும் ஒண்ணு எப்பயுமே.
ஆ, ஆ.
ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம தான் அதுல வந்து பிரிவினை பாக்குறமே ஒழிய எல்லா சுவாமியும் ஒண்ணுதான், எல்லாரும் நமக்கு பண்றதுக்கு தான் இருக்கா.
ம். ம்.
அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதே அவ வந்து ஸ்வர்ணத்தை வர்ஷிப்போம், விசாலாட்சியா இருந்து அங்க ஸ்வர்ணத்தை வர்ஷிப்போம். அந்த ஸ்வர்ணம் வந்து வந்ததும் இந்த அந்த ஓடு வந்து அப்படியே மயங்கி அந்த ஸ்வர்ணத்தை வாங்கிட்டே இருக்கும். இவர் மெதுவா கையெடுத்துட்டுருவார்.
<laughs>
எடுத்துட்டு போயிட்டு மகாவிஷ்ணு மேல கை வச்சுட்டுருவார். ஸோ ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் ஐயோ நம்ம கை வைக்கலையே, இவர் கை எடுத்துட்டாரு அப்படின்னு ஞாபகம் வந்து திரும்பி பார்க்கும் அந்த ஓடு. ஸோ இவரோட கை இருக்காது, கீழே விழுந்து உடஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல மகாவிஷ்ணுவோட ஒரு அனுகிரகத்தினாலையும் சிவபெருமானோட ஒரு அனுகிரகத்தினாலையும் அன்னபூர்ணியா அங்க இருந்து எல்லாருக்கும் அன்னத்தை வர்ஷிச்சுட்டு இருக்கா அம்பாள். அன்னபூரணிக்கு உகந்த பிரசாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா லட்டு.
ஓ!
ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தீபாவளியும் போது அவங்களுக்கு அங்க வந்து ஒரு லட்டு சேவைன்னு ஒண்ணு உண்டு.
ஓகே.
ஒரு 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 லட்சம் லட்டு பண்ணுவா.
ம்.
அந்த லட்டு சேவையோட இது வந்து கிடைக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம், ரொம்ப பெரிய ஆஹ் அனுகிரகம் அது.
ம். ம்.
ஸோ அன்னபூர்ணியை பத்தின ஒரு சின்ன விஷயம் எல்லாருக்கும் சொல்லலாமேன்றது தான். இந்த பிச்சாண்டவரா அவர் இருந்து அது வழியா நமக்கு அன்னபூர்ணி கிடைச்சு, அன்னபூர்ணி விசாலாட்சி தான்.
<laughs>
ஸோ விசாலாட்சியும் ஒண்ணுதான், அன்னபூர்ணியும் ஒண்ணுதான், மகாலட்சுமியும் ஒண்ணுதான், எல்லாருமே ஒரே சுவாமி தான்.
ஆ.
நமக்கு பிடிச்ச மாதிரி அவ எல்லாரையும் நம்ம பிரித்து இது பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோதான். எல்லாருமே எல்லாரும் நமக்கு நல் நன்மை பண்ணிக்கிறதுக்கு தான் எல்லாரும் காத்துட்டு இருக்கா.
நிச்சயமாமா. அண்ட் நீங்க கேட்ட மாதிரியே உங்களுக்கு வந்து அத்தனை கதைகளும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அது நீங்க எங்களுக்கு வந்து மனசார அழகா சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க.
அது வந்து அவளுடைய ஒரு அனுகிரகம். அவளுடைய நான் எப்பயுமே சொல்ற மாதிரி எதுவுமே நான் பண்றது இல்லை, எதுவுமே நான் செய்யறது இல்லை. நான் எப்பயும் சொல்றது தான் இப்பயும் சொல்றேன். முன்னாடி ஆன் ஸ்கிரீன்ல நீங்க என்ன பாக்குறேன், ஆனா அந்த அன்னபூர்ணி தான் உங்க எல்லாருக்கும் எல்லாத்தையுமே பண்ணி காமிக்கிறா. ஏன்னா நான் பண் சொல்லி கொடுக்கலாம், ஆனா உங்களுக்கு திருப்பி பர்ஃபெக்டா வருதுன்னா அது அவளுடைய ஒரு அனுகிரகம் இல்லாத கண்டிப்பா முடியாது.
ஸோ இதே மாதிரி இன்னும் பல வருஷம் உங்களுடைய சேவையும் தொடரணுமா. நாங்களும் உங்களோட டிராவல் பண்ணிட்டே இருக்கணும்.
அது வாஸ்தவம் இல்லை இல்லை, அது அம்பாளோட ஒரு அனுகிரகம் இருக்கணும், எனக்கும் முடியணும்.
கண்டிப்பா நிச்சயமா முடியும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஓகே வியூவர்ஸ், ஸோ இன்னைக்கு வந்து அன்னபூரணி பத்தின சிறப்பான விஷயங்களை அம்மா வந்து நம்ம கிட்ட சொன்னாங்க. அண்ட் இன்னைக்கு எபிசோட்ல அம்மா நமக்கு என்னெல்லாம் வந்து ரெசிபிஸும் சொல்லி கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அம்மா, அன்னபூரணி அம்மா பற்றி அவ்வளோ அழகான விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்தீங்க. அண்ட் உண்மையிலேயே அன்னபூரணி அம்மா வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு க்ளோஸ் டு ஹார்ட்டான ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு என்னம்மா செஞ்சு தர போறீங்க?
அந்த அன்னபூர்ணிக்கான பிரசாதம் வந்து லட்டு. அதுவும் தீபாவளி அன்னைக்கு லட்டுவாலேயே அவளுக்கு அலங்காரம் பண்ணுவான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா?
ஆமா.
அது ஒரு லட்சம் லட்டுக்கு மேலே பண்ணி அதை அலங்காரம் பண்ணுவாள்.
ம் ம்
அந்த லட்டு பிரசாதம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
ஓகேம்மா.
கடலை மாவு ஒரு கப் கடலை மாவு எடுத்துருக்கேன்.
ம்
மஞ்சப்பொடி, இதில் வேறு ஏதோ கலர்லாம் போடுறதுக்கு பதிலாக மஞ்சப்பொடி போட்டுக்கலாம் நம்ம.
சரிம்மா.
உப்பு கொடுத்து ஒரு சின்ன பிஞ்ச் போட்டுட்டா போதும், ஏன்னா அது ஸ்வீட் எடுத்து காமிக்கிறதுக்கோசரம் தான்.
ம் ம்
இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்
உங்கள்கிட்ட அங்கே கதையில் சொல்கிறதே சொன்னேன் நான். இந்த மாதிரி அன்னபூர்ணி கோயிலில் வந்து இது மாதிரி காசியில் மணிகர்ணிகா காட்டில் தான் அவளும் இருக்கா, ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு.
ம் ம்
அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹிச்ச பார்வதி. சாப்பாட்டை மட்டும் கேட்கல, நம்ம எல்லாரும் ஞான வைராகியத்தையும் கேட்குறோம்.
ம்
தண்ணி கொடுப்பா, கப் கொடுத்துரும். இதில் ஹாஃப் கப் எடுத்துட்டுருக்கேன் ஃபஸ்ட்டு.
ஓகேம்மா.
இன்னொரு ஹாஃப் கப் சைடில் வச்சுக்கிறேன்.
தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்.
ம்.
ரொம்ப நீர்க்க போயிடுத்துனாலும் உங்களுக்கு வந்து இது முத்து முத்தாக வராது.
ம்.
ஏன்னா அந்த ஞானமும் வைராக்கியமும் வர்றது தான் எல்லாருக்கும் பெரிய கஷ்டம். நல்ல ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி சப்பா, அதை நான் பிச்சையா கேட்குறேன், அதை கொடு அப்படின்னு கேட்குறா இந்த ஸ்லோகத்தில் ஆதிசங்கரரே.
<laughs>
இன்னொரு கால் கப் போட்டுக்கிறேன்.
ஓகேங்க.
இந்த லம்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சிருக்கோம்.
ம். ம். ஸோ அப்போ அடுத்தடுத்த வாரங்களில் இன்னும் நிறைய கோவில்லாம் காத்துட்ருக்கு.
ம் நிறைய கோவில்கள், அந்த கோவில்களுக்கு உண்டான பிரசாதங்கள் நம்மளால் போக முடியலன்னா கூட இதெல்லாம் நம்ம பார்க்கலாம்ன்ற ஒரு இது இருக்கு இல்லையா?
ம். உண்மைம்மா. ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும்.
சரிங்க.
இதில் எண்ணெய் விடலாம்ப்பா. சைமல்டேனியஸ்லி சர்க்கரை பாகும் வச்சிடலாம்ப்பா. எந்த அளவுக்கு கடலை மாவு எடுத்துனீங்களோ அதுலேருந்து ரெண்டு பங்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க.
ஓகேம்மா.
எண்ணெய் விட்டேன்னா நான் ஒன்றரை தான் எடுத்துப்பேன். நல்லா ஸ்வீட்டாக வேணுங்கிறவா ரெண்டு எடுத்துக்கோங்க.
சரிம்மா.
தண்ணி கொடுத்துருக்கோம். நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் அப்படின்னா லட்டு தான்.
ம். கரெக்டு. அதுலேயும் நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம், இந்த பூந்தி ஊற்றும் போது அது பாட்டுக்கு ஒன்றோட ஒன்று அப்படியே ஒட்டி ஒரு
ஆனால் பரவாயில்ல, மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதில் போட்டேன்னு வச்சுக்கோங்க, பிடிச்சதே ஒன்றும் உருவெல்லாம் தெரியாது.
ஆ அப்போ சரி.
என்னையோட அவ்வளோதான். இது வந்து தண்ணியாக இருந்ததுன்னா பூந்தியோடய சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம்.
ம்.
பிடிக்க வராத பொறப்பொறப்பாக போயிடுதா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணி இழுத்து ரெண்டு தடவை கலரிட்டு பிடிச்செல்லாம் அழகாக வந்துடும்.
சரி.
எப்படி சொதப்பினாலும் லட்டு கண்டிப்பாக பண்ணிட முடியும். அதனால் எல்லோரும் தைரியமாக லட்டு பண்ணுங்க.
ஓகேம்மா. ம்.
வேறெல்லாம் நிறையா காலை வாரத்துக்கு சான்ஸ் இருக்குது, பட் லட்டு நிச்சயமாக ஒன்றும் பண்ணாது.
ஓகே. ஸோ அம்மா வந்து அன்னபூரணி பற்றின கதைகள் நம்மக்கிட்ட வந்து கோவில் கூட்டிகிட்டு போயிட்டு சொன்னாங்க. அண்ட் அவங்களுக்கான பிரசாதம் லட்டு வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ஈஸியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் லட்டுனா எவ்வளோ பிடிச்சிருப்பீங்கம்மா லைஃப்பில்?
நிறையா பண்ணியிருக்கேன், நிறையா.
இனிஷியலிலாம் எனக்கு வந்து எல்லாருமே கேலி பண்ணுவாங்க எங்கள் ஆற்றுல கூட.
ம்.
சின்ன சின்னதாக தான் வரும். உங்களுக்கு கையில் இங்கெல்லாம் நிறைய இதுவாக இருக்கிறதுனால குட்டி குட்டியாக பிடிக்கிறது.
ஓகே.
எப்படி நமக்கு பெரிய லட்டு வரலன்னு சொல்லுவோம். வச்சு பண்ணி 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 இப்போ நல்ல ஒரு சைஸாக பண்ணுறதுக்கு வந்துடுது. சூடான எண்ணெய் ஒரே ஒரு ஸ்பூன் விட்டுக்கிறேன். சோடா புலாம் போடாதீங்க, எண்ணெய் விடுங்க போதும்.
ஸோ அதுக்கு பதம்லாம் இருக்காமா இல்லை?
ஒன் ஸ்ட்ரிங் வந்ததுன்னா போதும்மா. இது எண்ணெய் காஞ்சிருக்கு. ஸோ இது வந்து முழுசாக வேகக்கூடாது, ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும்.
ஓகே. ம்.
ரொம்ப கிறிஸ்பியாக ஆயிடுத்துன்னா உங்களுக்கு வந்து லட்டு உதுவாக இருக்காது.
சரி.
அதனால் முக்கால் பாகம் வேகட்டும். மாதிரி முத்து முத்தாக வரும். இன்றைக்கி அன்னபூர்ணிக்கு பார்க்குறோம். ஃப்யூச்சரில் நிச்சயமாக நமக்கு வந்து வெங்கடாஜலபதிக்கான பிரசாதம் பண்ணுவோம்.
ஹாய், அந்த லட்டு இருக்கா?
அந்த லட்டும் பண்ணலாம். அந்த லட்டு Total different.
ஓகே.
ம்
ம் ம். ஸோ அப்போ திருப்பதி கூட்டு போகிறீங்களா?
திருப்பதி போகிறோமோ இல்லையோ, லோக்கல்லையே நிறைய பெருமாள் நமக்கோசரம் இருக்கா.
ம். பெருமாள் கோயில். ஓகே. ம்.
இது ஒரு ஒரு தடவையும் ஈரதால் இப்படி தொடச்சுருங்கோ, அப்போ தான் முத்து முத்தாக விழும். அது அடுப்பு நல்ல சூடாகவே இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லா கொதிச்சுட்டு
ம்.
இன்னும் ஒன் ஸ்ட்ரிங் வரட்டும். இதில் ஏலக்காய் பொடி போட்டுடலாம்ப்பா. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போடுறேன். இந்த மாதிரி எல்லா பூந்தியெல்லாம் பொரிச்சு எடுத்துணுலாம்.
ஆ.
இதுவும் நல்ல ஒன் ஸ்ட்ரிங் வந்துடுதுப்பா.
ம்.
பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியுதா?
ஆமாம்மா.
இது போதும், கரெக்டாக இருக்கும். அடுப்பை அணைச்சிடுறேன். முந்திரி திராட்சை கொடுங்க.
கிராம்பு நாலு. அடுப்பு சின்னதாக வச்சுன்னு பண்ணுங்க, கிராம்பெல்லாம் வெடிக்கும்.
சரிம்மா.
அடுப்பை அணைச்சிடுறேன்.
ம்.
ஸோ இந்த தடவை நமக்கு எல்லாமே இப்படி கம்ப்ளீட்டாக முத்து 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 முத்தாக வந்திருக்கு.
ஆமாம்.
இப்படி வரலை யாருக்கான்னு முத்தையாக வந்துடுத்து அப்படின்னா கவலைப்படாதீங்கோ.
ம். ம்.
மிக்சியில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு அதே அப்படியே ஆட் பண்ணுங்கோ, லட்டு பிடிக்க வந்துடும். எப்படி இருந்தாலும் உடச்சி தானே சாப்பிட போகிறோம், அப்படியே சாப்பிடல இல்லை நம்ம. இதெல்லாம் ரெடி. இதில் இப்போது பச்சை கற்பூரம் ஆட் பண்ணலாம்ப்பா.
ஸோ பிரசாதம் அப்படின்னாலே நீங்கள் ஆட் பண்ணிடுவீங்க இல்லைம்மா?
ஆமாம், பிரசாதம்னாலே பச்சை கற்பூரம் இல்லாமல் பண்ண வேண்டாம். ஸோ ஒரு சின்ன பிஞ்ச் தான் போட்டேன். இந்த வறுத்த இந்த முந்திரி, திராட்சை, கிராம்பு அண்ட் பூந்தி எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். டூ மினிட்ஸ் இந்த இது எல்லாமா சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க.
ம்.
இந்த பூந்திக்குள்ளெல்லாம் இந்த சுகரோட இது போய்க்கும்.
சரி.
அதுக்கப்புறமா ஆற விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததும் கையில் கொஞ்சம் நெய் தடவிண்டு லட்டு பிடிக்கலாம். ஸோ இது கை பொறுக்கிற சூட்டில் இருக்குப்பா. இந்த மாதிரி நெய் தடவிக்கோங்கோ கையில்.
ம்.
இந்த மாதிரி தனியாக ஒரு லட்டுக்கு தேவையானதை ஒரு தட்டில் எடுத்து போட்டுக்கோங்க.
ம்.
அப்போ தான் ஆறும். ஆறினா உங்களால் ரொம்ப ஆறி போயிட்டுனாலும் பிடிக்க வராது.
சரிம்மா.
அதனால் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கிறதே அழகாக பிடிச்சிடலாம்.
ஸோ இப்போ ஆறிடுச்சுன்னா என்ன பண்ணலாமா? கூட
அதாவது ரொம்ப ஆறி போயிட்டுனா அதை பூந்தியாக வச்சுன்னு சாப்பிட வேண்டியதான்.
சாப்பிட வேண்டியதான்.
எப்படி சாப்பிட்டா என்ன? ஸோ நல்லா பிடிச்சிட்டோம்.
ஓகே.
இந்த முத்தெல்லாம் அப்படியே அழகாக முத்து முத்தாக தெரியணும்.
ம். ம்.
அதுதான் வழிய அது வரலைங்கிறதுக்கோசரம் கவலைப்படாதீங்க. எப்படி இருக்கோ அதை அப்படியே எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தி பண்ணினேன்னா நல்லா ஒட்டாப்பில் வரும்.
ம்.
லட்டு மட்டும் வரமாட்டேன்னு சொல்லாதுப்பா யாருக்குமே.
சரிம்மா.
கண்டிப்பாக நம்மளும் நிறைய தடவை லட்டு பண்ணியிருக்கோம். நீ பண்ணி ட்ரை பண்ணியிருக்கியாப்பா?
ஆமாம், உங்களோட சேர்ந்து தான் ஒன்று ஒன்றா அப்பப்போ பண்ண.
ஆனால் கை பொறுக்காது கொஞ்சம்.
ஆ,
எங்களை மாதிரி இருக்கிற ஆளுக்கெல்லாம் பழகிருக்கும்.
நீங்கள் சட்டிக்குள்ளேயே அப்படியே விடுவீங்களேம்மா.
அன்னபூர்ணி பிரசாதம் லட்டுப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா வந்து கோவிலுக்கு கூப்பிட்டு போகிறதே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு செக்மெண்ட்டாக இருந்தது. அதோடு சேர்த்து இப்போது நிறைய பிரசாதங்கள் சாப்பிட போகிறோம்னு நினைக்கும் போது இன்னும் எக்ஸைட்மெண்ட் இன்னும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த லட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆசம்மா.
Thank you,
so நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறோம், செஞ்சும் பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி அந்த பச்சை கற்பூரம், கிராம்பு இதெல்லாம் போடும்போது அந்த ஒரு ஒரு டிவைனிட்டியோடு இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா.
தேங்க்யூடா.
Thank you so much.
அன்னபூர்ணியோட அனுகிரகத்தில் இது நல்லா வந்திருக்கு. கடலை மாவு ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு சின்ன பிஞ்ச் உப்பு போட்டு ஒரு கப் கடலை மாவுக்கு முக்கால் கப் கிட்ட தண்ணி தேவைப்படும். தோசை மாவு பேட்டர் மாதிரி அதை கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல சூடான எண்ணெயில் பூந்தியாக அதை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதுலேயே முந்திரி பருப்பு, திராட்சைப்பழம், கிராம்பு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துட்டுருங்க. ஒன் ஸ்டிங் அந்த பாகில் ஏலக்காய் பொடி, பச்சைக்கற்பூரம் இதை போட்டுட்டு அடுப்பை அணைச்சிட்டு பொரிச்ச பூந்தி, முந்திரி பருப்பு, திராட்சை பழத்தை அதில் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வந்தப்புறம் கையில் நெய் தடவிண்டு லட்டுவாக பிடிச்சேன்னா அன்னபூர்ணியோட பிரசாதம் லட்டு தயாராகிடும்.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு அம்மா நமக்காக சூப்பராக வந்து ஒரு கோவில் கூட்டு போய் அன்னபூரணி அம்மனுடைய அருளையும் நமக்கு வந்து வாங்கி கொடுத்தாங்க. சேம் டைம் நமக்காக சூப்பராக அன்னபூரணிக்கு பிடிச்சமான லட்டு பிரசாதமும் சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ. நன்றி, வணக்கம்.